வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் தமிழர்களின் இதயத்திலே எப்போதும் குடிகொண்டிருக்கும் கடவுள் முருகப்பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கப் போகிறோம். முருகன் எனில் சாமி மட்டும் இல்ல, வீரமும் ஞானமும் காதலும் கருணையும் கொண்ட கடவுள். இவனது பிறப்பிலிருந்து ஆறுபடை வீடுகள் வரை இன்று முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக பாருங்க. ஒன்றூரு முருகனின் பிறப்பு. தேவர்கள் எதிரிகள் எதிரான அவதாரம். புராணங்களின்படி முருகன் ஒரு அற்புதமான அவதாரம். ஈசனும் சிவபெருமான் பார்வதியும் மனத்துளிச்சியில் இருந்த ஓர் ஆற்றலை அக்னியின் வழியாக கங்கைக்கு அனுப்பினார்கள். அந்த தீய எச்சத்தில் பிறந்தவர்தான் முருகன். அவனை ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் கடவுள்கள் கண்டனர். கடைசியில் பார்வதி தேவியால் அந்த ஆறு குழந்தைகள் ஒன்றாக இணைக்கப்பட்டனர். அதனால் அவருக்கு ஆறுமுகன் என்ற பெயரும் வந்தது. இரண்டு சூரபத்மனுடன் யுத்தம். முருகனின் வீர சாதனை. தேவர்கள் அனைவரும் சூரபத்மன் என்ற அரக்கனால் வருத்தப்பட்டனர். இறைவன் முருகனை அனுப்பினார். முருகப்பெருமான் தனது வேலால் சூரனை வென்றார். ஆனால் வதம் செய்யாமல் அவனை அருளால் மயில் மற்றும் சேவலாக மாற்றினார். இவ்வளவு கூட தாயாரின் கருணையும் தந்தையின் ஆணையும் கொண்ட முருகன் வீரத்திலும் அருளிலும் முன்னோடி. மூன்று முருகனின் கல்யாணங்கள். வள்ளியும் தேவானையும். முருகனுக்கு இரண்டு திருமணங்கள். ஒன்று தேவேந்திரனின் மகள் தேவானை, அவர் அரண்மனையில் வளர்ந்தவள். மற்றொன்று வள்ளி, ஒரு பழங்குடி பெண். வள்ளியைக் காப்பதற்காக முருகன் கிழவன் வேடத்தில், புலிப்பழம் வியாபாரியாக, மயிலாக பல வேடங்களில் முயற்சி செய்தார். காதலும் விடாமுயற்சியும் வள்ளிக்கதை சொல்லும். நான்கு ஆறுபடை வீடுகள். முருகனின் ஆழமான ஆன்மீகம். முருகனுக்கு ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் தனி சிறப்பு. ஒன்று திருப்பரங்குன்றம், திருமணத் திருத்தலம். இரண்டு திருச்செந்தூர், சூரனை வென்ற இடம். மூன்று பழமுதிர் சோலை, ஞானத்தினால் அருள் புரிந்த இடம். நான்கு திருத்தணி, திருமண பிறகு அமைதிக்காக ஓய்வெடுத்த இடம். ஐந்து சுவாமிமலை, ஞானப்பாடம் அளித்த இடம், சிவனுக்கே ஞானம் புகட்டிய இடம். ஆறு பழனி, தான் பசிப்பவன் தான் கடவுள் என்று சிந்தனை அளித்த இடம். இந்த ஆறு இடங்களும் தமிழரின் ஆன்மீகப் பயணத்தில் முக்கிய இடம் பெறுகின்றன.
ஐந்து. முருகனின் தத்துவம், காதலும் ஞானமும். முருகன் ஒரு போர் வீரன் மட்டுமல்ல, அவர் ஒரு ஞானியும் தான். சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரமத்தையே விளக்கியவர். அவரது வாழ்க்கை தாயாரின் அன்பும் தந்தையின் கட்டுப்பாடும் காதலும் அருளும் ஞானமும் மிகுந்ததாய் அமைந்தது. முருகனின் வேல் என்பது எப்போதும் ஆண்மையும் எச்சரிக்கையுமாக இருக்கிறது. அதன் மூலம் அவர் நம் அறிந்த தவறுகளை நீக்கும். ஆறு. உலகளாவிய பசுமை முருக வழிபாடு. முருகனை நாம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வழிபடுகிறார்கள். மலேசியா பத்து கேவு, சிங்கப்பூர் முருகன் கோவில், ஐரோப்பா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் தமிழர்கள் முருகனை பாசத்துடன் வழிபடுகிறார்கள். தைப்பூசம், சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி போன்ற விழாக்களில் அவரது புகழ் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். முருகன் நமக்குச் சொல்லும் மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், அன்பும் ஞானமும் இருந்தால் எந்த சோதனையும் கடக்கலாம். மேலும் வீடியோ பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.